Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran.
பாலிலிருந்து Paneer எப்படி எடுப்பதுன்னு பார்க்க போகிறோம். அடுப்பில் பாத்திரத்தில் பால் ஒரு லிட்டர் ஊற்றிருக்கேன். பொங்கி வரட்டும். இப்போ பொங்கி வருது பால். இப்போ தயிர் இந்த கப்பில் ஒரு கப்பு தயிர் ஊற்றிருக்கேன். தயிர் கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றணும், அப்போ தான் நமக்கு வெடிக்கும். Paneer ஃபார்ம் ஆகிற வரைக்கும் பக்கத்துலேயே இருந்து தொலை விடணும். உடனே வராத மாதிரி தெரிஞ்சால் இன்னும் கொஞ்சம் தயிர் ஊற்றலாம். சில பேர் எலுமிச்சம்பழம் ஜூஸ் புளிவாங்க, அதுவும் செய்யலாம். ஆனால் வந்து தயிர் போடுறப்ப தான் நமக்கு Paneer சாஃப்டாகவும் கிடைக்கும், புளிப்பு சுவை இல்லாமல் இருக்கும். ஆனால் தயிர் கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்ற வேண்டி வரும், இல்லாட்டி இல்லாட்டி Paneer சீக்கிரம் வராது. இப்போ நல்லா கட்டியாக Paneer வருது. பாலை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு பண்ணணும். தண்ணி தனியாக பிரிஞ்சிருச்சு, Paneer கெட்டியாக வந்துருச்சு. இந்த வே வாட்டர்பாங்க இதை இதை வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா பாலில் இருக்கிற சத்து இதில் இருக்கும். அதனால் நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் சப்பாத்தி பிசைய, காய் வேக வைக்க, குழம்பு வைக்க எல்லாத்துக்குமே ஒரு நாள் ரெண்டு நாளில் யூஸ் பண்ணிக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணணும். அன்றைக்கே செஞ்சுட்டா ரொம்ப நல்லது. ரொம்ப நாள் வச்சுருந்தா நல்லா இருக்காது. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. இந்த மாதிரி தண்ணியாட்ட பிரிஞ்சு வந்துட்டால் எல்லா பன்னீரும் வந்துருச்சுன்னு அர்த்தம். வே வாட்டர் இப்படி மஞ்சள் ஆயிரணும். இப்போ நல்லாவே கெட்டியாக ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு சுத்தமான துணியில் வடிச்சிருவோம். ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சுருந்தாலும் Paneer கெட்டியாயிரும். நல்லா இப்படி தண்ணி தனியாக Paneer தனியாக பிரிஞ்சோன்னா ஆஃப் பண்ணிடணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் லேசான துணியை போட்டு இதை வடிப்போம். வேவாட்டரை மேலாக எடுத்துட்டு கூட நம்ம வடிச்சுக்கலாம். நல்லா கெட்டியாக இருக்குது. இதில் கொஞ்சம் பச்சை தண்ணியை கொஞ்சம் ஊற்றி புழிஞ்சிக்கலாம். ஓரளவு தண்ணி வடிஞ்சிருச்சு. Paneer கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, அதனால் நம்ம புளிய முடியாது. புளிஞ்சாலும் நமக்கு அந்த பன்னீரோட ஃபார்ம் வராது. அதனால் ஒரு கயிறு கட்டி தொங்க விட்டுருவோம். பத்து நிமிஷம் தள்ளி எடுப்போம்.
தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு. இதை ஒரு வெயிட் போட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணி வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் வைப்போம். நம்ம வீட்டிலே Paneer செய்கிறதுனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இதை ஃப்ரிட்ஜில் ரெண்டு நாள் வச்சுருந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஃப்ரீசரில் வச்சா ரப்பர் ஆட் ஆயிரும், டேஸ்ட்டு மாறிடும். ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சுருந்தேன். நல்லா கெட்டியாக இருக்குது. இது போல் பெரிய பீஸாகவும் போட்டுக்கலாம், இது போல் சின்னதாகவும் போட்டுக்கலாம். Paneer gravy, paneer sixty five இதுக்கெல்லாம் க்யூபு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். புர்ஜியாட்ட பண்ணணுன்னா நல்லா உதுத்தி போட்டு செஞ்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சு, பெரியவங்களுக்கும் நல்லது. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.